Mobile number சொல்லுங்கண்ணா.
944 31 92 519.
944 31 92 519. Okay. ஆமாம், தினசரி நம்ம வீட்டுக்கு எத்தனை லிட்டர் பால் வாங்குகிறோம்?
2 லிட்டர் தண்ணி.
2 லிட்டர் கண்டிப்பாக வாங்குறோம். அவ்வளோதான். இல்லை பாருங்கள், நான் 2 லிட்டர்னு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம குடும்பத்துக்கு மாதத்துக்கு எவ்வளோ அரிசி வாங்குவோம்?
அது 30 கிலோ.
ஒரு 30 கிலோ வாங்குவோமா? சராசரி தானே, 20 30 வரும். 25 கிலோ போட்டுக்கட்டுமா?
ஆ.
சரி, ரைட், ஓகே. மாதத்துக்கு நம்ம சமையல் எண்ணெய் எத்தனை லிட்டர் வாங்குவோம்?
அது 5 லிட்டர் தேவை.
5 லிட்டர் வாங்குவோம். ஓகே. இப்போ நம்ம சராசரியாக சர்க்கரை எவ்வளோ வாங்குவோம்?
அது 3 கிலோ.
3 கிலோ வாங்குவோம். ரைட்,
3 கிலோ.
ஓகே. 2 கிலோ பதில் போட்டேன். துவரம்பருப்பு எவ்வளோ வாங்குவோம்?
அது நான் 2.5 கிலோ குறையும்.
Right, okay. சராசரியாக கோதுமை மாவு எவ்வளோ வாங்குவோம்?
கோதுமை கிலோ அது 6 கிலோ.
5, 6, 7 கிலோ வாங்குவோமா? 5 கிலோ போட்டுக்கிறேன். போன நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சியில் நம்ம அம்மா முதலமைச்சர் அம்மா இருந்தாங்க, அப்புறம் எடப்பாடி ஐயா முதலமைச்சர் இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம eb bill கட்டணும். இப்போ நம்ம வீட்டில் eb bill கட்டி எவ்வளோ கட்டியிருப்போம்?
1000 அது மாதிரி கட்டி.
1000 ரூபாய் கட்டணும். இவ்வளோதான் சப்ஜெக்ட். 1000 ரூபாய் கட்டணும்.
2 மாதத்துக்கு.
2 மாதத்துக்கு 1000 ரூபாய். கரெக்ட், 2 மாதத்துக்கு 1000 ரூபாய்.
2 மாதத்துக்கு 1000.
இப்போ 2 மாதத்துக்கு எவ்வளோ கட்டுறோம்?
இப்போ 4000.
இப்போ 4 ரூபா தேவை.
4000. இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ 4000 ருபீஸ் கட்டுறோம். இப்போ திமுக ஆட்சியில் 4000 ரூபாய் பில் கட்டுறோம். ஓகே. வீட்டு வரி, இப்போ இது சொந்த வீடா
இது வாடகை.
வாடகை.
வாடகை வீடு? இப்போ நம்ம சொந்த இப்போ வீட்டு வரி கட்டியிருக்கிறோமா? அங்கே ஊரில் வீடு இருக்குல்ல?
ஆமாம், அங்கே இப்போ அங்கேயும் சன்மான நகர்.
சண்முக வீட்டு வரி எவ்வளோ கட்டணும்? போன நம்ம ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தப்போ வீட்டு வரி எவ்வளோ கட்டியிருப்போம்?
முதல்லலாம் 300 350.
300 ரூபாய். கரெக்டாக சொல்கிறீங்க, 300 ரூபாய் கட்டணும். நான் தான் இதில் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது மட்டும் தான் போடுறேன். 300 ரூபாய். இப்போ திமுக ஆட்சியில் நம்ம எவ்வளோ வீட்டு வரி கட்டுறோம்? அதே சண்முக நகர் வீட்டுக்கு 3000 ரூபா.
இப்போ 3000 ரூபாய்க்கு வருது.
அப்போ 300 ரூபா கட்டணும், இப்போ 3000 ரூபா கட்டிடுவோம்.
ஆமாம், டபுள் ஆக்கி இருக்கா?
டபுள் 3000 ரூபா. டபுள்னா 600 ரூபா இல்லை?
ஆமாம் சார்.
இப்போ 3000 ரூபா கட்டுறோமா?
ஆமாம், இப்போ கூட போட்டிருக்காங்க.
அடேங்க, ஓகே, கடுமை ரைட்டு.
தண்ணி
இப்போ நீங்கள் இப்போ இந்த வீட்டு வரி இது இப்போ சராசரியாக இப்போ நம்ம குடும்பம் அம்மாவுடைய ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தப்ப ஒரு மாசத்துல எவ்வளோ பணம் இருந்தால் நம்ம நம்ம குடும்பத்தை செலவு சமாளிக்கலாம்?
மாதமா 30 ரூபா மினிமம் 30 ரூபாய்க்கு குறையாது
மாசமானா நம்ம குடும்ப செலவுக்கு 30,000. இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம்?
இப்போ சார். இப்போ டபுள் 50.
60 ரூபாய்.
Middle class.
Middle class. இப்போ நம்ம ஏற்கனவே 30,000 30,000 ரூபாய் செலவு வருது. இப்போ 60,000 ரூபாய் செலவு வருது. இப்போ அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ரைட், இவ்வளோதான் சப்ஜெக்ட். இப்போ இது போக இன்னும் ரெண்டு மூணு ரெண்டே கொஸ்டின் தான். இப்போ நம்ம ஆட்சியில், நம்முடைய அம்மாவோட ஆட்சியில், அம்மா காலத்தில், அதுக்கப்புறம் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து இது லேப்டாப் வாங்கினோமா? நம்ம குடும்பத்தில் யாருக்காவது வாங்கினோம்? வாங்கியிருக்கோம்ல, ரைட். இப்போ லேப்டாப் வாங்கியிருக்கோமா?
இப்போ இல்லை
இல்லை.
இல்லை, ஆமாம், அப்போ எல்லாருமே வாங்கி
அப்ப அம்மா ஆட்சியில் அம்மாவும் கொடுத்தாங்க, எடப்பாடி ஐயாவும் லேப்டாப் கொடுத்தாங்க. இப்போ நம்ம லேப்டாப் வாங்கலைல்ல, ரைட்டு. வாங்கலன்னு கேட்டால் ஆமான்னு வாங்கலன்னு போட்டுருக்கோம். அப்புறம் நம்ம வீட்டில் யாருக்காவது கல்யாணம் நடந்திருக்கும். அப்போ தாலிக்கு தங்கமும் 50,000 ரூபாய் பணமும் கொடுத்தோம்.
வாங்கி இல்லை, முதல்ல வாங்கியிருக்கோங்க.
முதல்ல வாங்கியிருக்கோம். முத்துக்கு வாங்கினீங்க.
தங்கச்சிக்கு வாங்கணும்.
ஆமாம். அப்போ வந்து எவ்வளோ பணம்? 50,000 வாங்கினீங்களா? தாலிக்கு தங்கம் அரை பவுனா ஒரு பவுனா?
ஆமாம், அப்போது அரை பவுன் தான் ஞாபகம்.
அம்மா இருந்தப்ப அரை பவுன் கொடுத்தாங்க. எடப்பாடி ஐயா வந்து அதை ஒரு பவுன் ஆக்குனாங்க.
நாங்கள் வாங்கினா அரை பவுன்.
அரை நீ வாங்கினது அரை பவுன். இப்போ கொடுக்கல, இப்போ அது நமக்கு போச்சு.
இப்போ கல்யாணம்.
அந்த திட்டம் நிறுத்திட்டாங்கல்ல. இப்போ ஸ்டாலின் ஆட்சியில் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இருசக்கர ஸ்கூட்டி நம்ம அம்மா ஆட்சி காலத்தில் ஸ்கூட்டி கொடுத்தாங்க, 25,000 ரூபா மானியம்.
ஆமாம் சார்.
அப்புறம் எடப்பாடி ஐயா வந்து ஸ்கூட்டி கொடுத்தாங்க. இப்போ அது ஸ்கூட்டி இல்லை.
அது இல்லை,
நம்ம வாங்கியிருக்கோமா யாராவது ஸ்கூட்டி?
இங்கே
வாங்கல. நம்ம வீட்டில் யாரும் வாங்கல. சரி, ரைட், இல்லை. அதே போல் அம்மா சிமெண்ட் நம்ம ஆட்சியில் அது இப்போ ரைட். இவ்வளோதான் சப்ஜெக்ட், அவ்வளோதான்.
திடீர்னு வந்துட்டியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஆனால் இப்போ நீங்களே இங்கே பாருங்க, இப்போ இதை உங்களுக்கு அப்படியே கிழிச்சு கொடுத்துட்றேன்.
சரி,
இப்போ நான் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் இந்த மொபைலில் போட்டேன். அப்போ நம்ம ஆட்சியில், நம்ம அம்மாவுடைய ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தப்ப என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குன்றதை நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மட்டும் தான் போட்டேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்கூட்டி வாங்கலை, நான் அதை போடல. மற்றபடி தாலிக்கு தங்கம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதை நான் போட்டேன். அதே லேப்டாப் வாங்கியிருக்கீங்க, போட்டேன், இப்போ போடல. இது வந்து இப்போ நீங்களே இதை பாருங்க, எவ்வளோ உங்களுக்கு லாஸ்ன்னு பாருங்க. கீழே அமௌண்ட்டை பாருங்க.
இது பாருங்க.
கண்ணாடி இருந்தால் நீங்கள் வேணால் கண்ணாடி போட்டுக்கோங்க, கண்ணாடி போட்டு பாருங்க.
அது 15 வருஷத்துக்கு மேல.
ஃபுல்லாக படிங்க.
15,21,048.
15,21,000 5 வருஷத்துக்கு.
5 வருஷத்துக்கு
விடியாட்சி இது விடியாட்சி, மக்கள் வெந்து
உங்கள் பேர் என்னங்கம்மா? தம்பி இதில் பாருங்க.
அமுதா.
போவதற்கு வீட்டு Bill-லே சாட்சி.
மொபைல் என்னங்கம்மா?
750 266.
ஆ ம் 10 ஆண்டு நம்ம ஆட்சி இருந்தது, அம்மாவோட ஆட்சி இருந்தது. இப்போ அம்மா ஆட்சியில் இப்போ நீங்கள் இப்போ பாப்பாக்கு எப்போ கல்யாணம் பண்ணீங்க?
நாங்க 2017ல கல்யாணம் பண்ணி எங்க பெரிய பொண்ணுக்கு காசு பணம் கொடுத்தாங்க.
2021.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, 50,000 பணம் கொடுத்துருக்கோம் தங்கம்.
தங்கம் கொடுத்தீங்க, பணம் கொடுத்தீங்க.
இப்போ வந்து அது வரல இல்லை. இப்போ நாங்கள் என்ன உங்கள்கிட்ட கேட்க போகிறோம் அப்படின்னா, போன இந்த ஆண்டில் உங்களுக்கு என்ன கிடைச்சது, இந்த ஆண்டுல என்ன கிடைக்கல. இப்போ கிடைக்காத ஒரு டோட்டல் காஸ்ட் ஒன்று வரும்ல, கரெக்டாக? அரிசி எவ்வளோ தேவைப்படும்
மாசத்துக்கு
மாசத்துக்கு
மாதத்திற்கு?
நாங்க 2 பேர் இருந்தோம்னா ஒரு 20 கிலோ போதும்.
20 கிலோன்னு வச்சுக்குவோம்.
பிள்ளைங்க எல்லாம் வந்தா கூட ஆகும்.
சரி, ஒரு 25 கிலோ. சமையல் எண்ணெய் எத்தனை லிட்டர் தேவைப்படும் மாதத்துக்கு?
அது 5
ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் 6
5 லிட்டர்
litre ஆகும்.
லிட்டர்.
5 லிட்டர். இப்போ போன ஆட்சி, நம்ம ஆட்சியில் அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தாங்க.
ஆமா.
அப்போ நம்ம இபி கட்டணும்னா மாதம் எவ்வளோ கட்டணும்? இப்போ இபி கட்டணும் எவ்வளோ கட்டுறோம்?
அப்ப ஒரு 200 ரூபா கட்டுவேன்.
கரெக்ட்.
இப்ப 600 ரூபா கையில.
1200 ரூபா.
அப்போ 200 ரூபா, இப்போ 1200. அடுத்து வீட்டு வரி, இந்த 5 வருஷத்துல எவ்வளோ வாடகை கட்டினீங்க, வாடகை கொடுத்தீங்க? இப்போ 5 வருஷத்துல எவ்வளோ வாடகை கட்டுவீங்க?
போனாட்டி 2,500 கட்டினோம், இப்போ 3 ரூபா கட்டுறோம் சார்.
2500.
அந்த ஃபேனை
ரைட். இப்போ 3000 ரூபா வந்துச்சு. ஒரு 500 ரூபா வாடகை ஏறிடுச்சு. ரைட்டு. இப்போ மொத்தத்தில் குடும்பத்துக்கு நமக்கு மாதம் எவ்வளோ செலவாகும்? நம்ம ஆட்சி 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எவ்வளோ ஆகுது?
இப்போ உள்ள ஜாமான்களை விட இப்போ ஒரு
ஆகுது. எவ்வளோ ஆகும்?
ஆமா.
அப்ப 5 ரூபா இருந்தாலும் சமாளிச்சலாம் சார். இப்ப 30 ரூபா இருந்தாலும் சமாளிக்க முடியாது.
கரெக்ட். அப்போ 5000 ஆச்சு, இப்போ 30,000. 30,000மே பத்தாது. பரவாயில்ல தான் நீங்கள் சொன்ன 30,000மே நான் போட்டேன். நீங்கள் சொன்னது தான் இதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ 2-3 முக்கியமான கொஸ்டின். உங்கள் பிள்ளைங்களுக்கு மடிக்கணினி கிடச்சிச்சுல்ல?
ஆமா.
இப்போ கிடச்சிச்சா?
இல்ல,
இல்ல சார்,
இல்லை,
ரெண்டு பேரும் சைக்கிள்,
நாங்க ரெண்டுமே அம்மா பீரியட் தான் சார்.
கிடைக்கல.
ரெண்டு பேரும் சைக்கிளும் வாங்கினாங்க.
ரைட்டு. ரெண்டுமே அம்மா பீரியட் தான்.
அம்மா பீரியட் தான் ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டோம்.
இப்போ வாங்கல? இல்லை, வாங்க முடியல.
என் தங்கச்சி இப்ப அப்பா பீரியட் வாங்க முடியல.
ரைட்டு ரைட், சந்தோஷம். இப்போ அதே போல் தாலிக்கு தங்கம் போன ஆட்சியில் கிடைச்சிச்சு, இந்த ஆட்சி
இல்ல.
எனக்கு இல்ல.
உங்களுக்கு இல்லைல்ல? ஆமாம், கிடைக்கலன்னு போட்டிருக்கிறேன். இருசக்கர ஸ்கூட்டி போன ஆட்சியில் வாங்கணுமா? அப்போ வாங்கணும்.
ஆமா, வாங்கணும்.
ஸ்கீம் இருந்துச்சு, வாங்குனீங்களா? ஓ, வாங்குனீங்க.
என் பெரிய பொண்ணுக்கு வாங்கணும்.
எங்க அக்காவுக்கு வாங்கணும்.
பெரிய பொண்ணுக்கு வாங்குனீங்க.
எனக்கு அப்ளை பண்ணோம் வரல சார்.
வரல, இல்லை, அதுவும் உங்களுக்கு கிடைக்கல. இப்போ அதுதான் போட்டிருக்கிற, வேற எதுவுமே போடல. உங்க மடிக்கணினி கிடைக்கல. ஆமாம், அம்மா சிமெண்ட் போன ஆட்சியில் கிடைச்சி, இந்த ஆட்சியில் அம்மா சிமெண்ட் கிடைக்கல. ரைட், இவ்வளோதான். இப்போ நாங்கள் ஒன்றே ஒன்று என்ன, இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு உங்களுக்கு ஒரு பிரிண்ட் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே போடல. அப்போ போன நம்ம ஆட்சிக்கும் இப்போ இந்த திமுக ஆட்சியிலையும் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ லாஸு நாங்கள் கால்குலேட் பண்ணிடுறோம். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் நான் ஃபீட் பண்ணேன். நீங்கள் சொன்ன கோதுமை, நீங்கள் சொன்ன அரிசி, நீங்கள் சொன்னது, அதே போல் நீங்கள் சொன்ன இது. இப்போ நம்ம ஃபேமிலிக்கு, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பர் இதை உங்கள்கிட்டே கொடுத்துறேன். இதில் கீழே எவ்வளோ லாஸ்ன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
13 லட்சமா?
13,40,000.
நல்லா பாருங்க, சில்லறையும் சேர்த்து படிங்க.
ஆமா.
ஆமா சார், 13,40,500.
40,500 ரூபா.
13 லட்சத்தி
40,500.
40,500. 40,500.
13,40,500 ரூபா உங்க குடும்பத்துக்கு மட்டும் இந்த 5 ஆண்டுல நம்ம ஆட்சி இல்லாதனால நட்டம், இழப்பு.
ஆமா.
இல்லை.
இது எங்க
உங்க ஆட்சியில இப்ப நீங்க அதான் இதுதான் இதுல நான் என்னன்னா, பொதுவாக மக்களுக்கு வந்து மாதம் ஆகுறதுனால உங்களுக்கு தெரியல.
கண்டிப்பா.
மாசமா ஒரு மாசத்துக்கு நீங்க 300 ரூபா கட்டுனீங்க, இப்போ 1200 ரூபா கட்டுறீங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் வருது. இப்போ இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணுதுன்னா 12 மாசத்துக்கு 12,000 ரூபாய் உங்களுக்கு லாஸ்ன்னு காமிக்குது. பால் விலை எவ்வளோ உங்களுக்கு வித்தியாசம்னு காமிக்குது. அதே போல் லேப்டாப்பு அதுக்குண்டான விலை போட்டிருக்கோம். அதே போல் ஸ்கூட்டி விலை போட்டிருக்கிறோம்.
830 ரூபா
தாலிக்கு தங்க இதை போட்டால் உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே
13,40,000 சார்.
13,40,500.
40,000.
13,40,000 ரூபாய் நம்ம ஃபேமிலிக்கு மட்டுமே இந்த ஆட்சியில் லாஸ். 13 லட்சத்தி 40,500 ரூபாய். அதனால ஆட்சி மாற்றம் வரணும், அடுத்த ரெட்டலை ஓட்டு போடுறேன்.
கண்டிப்பா.
சரி.
மக்கள் வெந்து போவதற்கு வீட்டு Bill-லே சாட்சி.